வணக்கம். இந்தியர்களாகிய நாம் இஸ்ரவேலர்கள் என்பது குறிச்சும், பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டு பகுதி வைணவ மார்க்கத்தை குறிக்குது அப்படிங்கிறது குறிச்சும், புதிய ஏற்பாட்டு பகுதி சைவ மார்க்கத்தை குறிக்குது அப்படிங்கிறத குறிச்சும் கடந்த காலங்களில் காணொளி பதிவிட்டிருந்தேன். அந்த வரிசையில் சைவ சமயம் கிறிஸ்துவ மார்க்கத்தை குறிக்குது அப்படிங்கிறத குறித்து இப்போ பார்த்துட்ருக்குறோம். இந்த பதிவில் சிதம்பரம் கோயிலின் ரகசியத்தை பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். நடராஜர் சிலையின் ரகசியத்தை குறித்து பார்க்கலாம். பரலோகத்திற்கும் பூலோகத்திற்குமான ராஜாவான தேவன் இந்த பூமியில மனிதனாக வந்து உதித்து இப்பூமியில் எங்கும் சுற்றி திரிந்து பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவித்தார். அதனால தான் இவர் நடராஜர் என்று பெயர் பெற்றார். நடராஜர் என்பது சிவனை குறிக்கிறது. சிவனுடைய எபிரேய பெயர் யசுவா என்பதாகும். யா என்பது கடவுளை குறிக்க பயன்படும் சொல். சிவா என்பதே இவருடைய நாமம். இதையத்தான் இங்க சிவாய என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த யா என்பது முன்புறம் வந்தால் இது யசுவா என்பதாகும். நடராஜர் சிலையின் வலக்கையில் உள்ள உடுக்கை என்பது தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது. தேவன் ஆதியிலே வார்த்தையாக இருந்தார் என்பதை குறிக்கிறது. இடக்கையில் உள்ள நெருப்பு அவர் இந்த பூமிக்கு ஒளியாக வந்தார் என்பதை குறிக்கிறது. உடுக்கை ஏந்திய வலக்கையும் நெருப்பு ஏந்திய இடக்கையும் கீழே தரையில் பதிக்கப்பட்ட பாதமும் இவருடைய சிலுவை மரணத்தை குறிக்கிறது. கீழே ஊன்றியுள்ள பாதத்தின் கீழ் ஒரு அசுரன் இருப்பது போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. தனது சிலுவை மரணத்தின் மூலம் உலகத்தின் அதிபதியையும் மரணத்தின் அதிபதியையும் வென்றதை குறிக்கிறது. அச்சிலையின் காட்டப்பட்டுள்ள அபய முத்திரை என்பது அவர் நம்முடைய பாவங்களை போக்கி நமக்கு நித்திய ஜீவனை அளித்து பரிசுத்த ஆவியின் வரங்களை அளிப்பதை குறித்து சொல்கிறது. இடப்புறம் கீழ்நோக்கி தொங்கும் ஆடையானது அவர் தமது நீதியை நமக்கு அளித்ததை குறித்து குறிப்பிடுகிறது. அச்சிலையை சுற்றியுள்ள வட்ட வடிவமானது அண்டமும் அவருக்குள் அடக்கம் என்பதை குறித்து சொல்கிறது. நடராஜர் சிலையின் தலையிலிருந்து வலது பக்கம் தூக்கிய கால்களும் இடதுபுறம் தொங்கும் ஆடைக்கும் சேர்த்து ஒரு முக்கோண வடிவம் வரும். கீழே ஊன்றிய பாதத்திற்கும் உடுக்கை பிடித்த கைகளுக்கும் நெருப்பு பிடித்த கைகளுக்கும் சேர்த்தால் ஒரு முக்கோணம் வரும். இது இஸ்ரவேலர்களின் நட்சத்திரத்தை குறிக்கிறது. மேலும் இது முருகனுடைய யந்திரத்தையும் குறிக்கிறது. இந்த நட்சத்திர வடிவத்தை ஸ்டார் ஆஃப் டேவிட் என்று குறிப்பிடுவார்கள். இதிலிருந்து இந்த நடராஜர் சிலையானது பூமிக்கு வந்த தேவனை குறிக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கனக சபை, தேவசபை என்று இரண்டு சபைகள் காணப்படுகிறது. கனக சபையில் நின்று தேவசபையை பார்க்கும் பொழுது நடராஜர் சிலை தென்படும். அருகில் இடதுபுறம் உமையாம்பிகை சிலை தென்படும். வலப்புறம் மூடிய திரை காணப்படும். அந்த திரையை விலக்கி பார்த்தால் தங்கத்தாலான வில்வ மாலை தொங்கும். வேறு சிலையோ எதுவும் காணப்படாது. இதையே தான் சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை குறித்து பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் பார்த்தாதான் இந்த மூன்று நிகழ்வுகளுக்குமான உண்மை என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியும். இந்த திரை மூடப்பட்ட அறையானது பரிசுத்த வேதாகமத்தில் பழைய உடன்படிக்கைக்கான ஆராதனை முறைமையை குறிப்பிடுகிறது. இந்த நடராஜர் சிலை என்பது புதிய உடன்படிக்கைக்கான ஆராதனை முறைமையை குறிப்பிடுகிறது. இதை குறித்து நம்ம விளக்கமாக பார்க்கலாம். பழைய உடன்படிக்கையின் ஆராதனை முறைமையின்படி கனகசபை எனப்படும் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் மேசையும் குத்துவிளக்கும் சமூக தப்பங்களும் வைக்கப்பட்டிருக்கும். இதற்குள் தினமும் ஆசாரியர்கள் சென்று ஆராதனை முறைமையை நிறைவேற்றுவார்கள். தேவசபை என்று அழைக்கப்படும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பொன்னால் செய்யப்பட்ட தூப கலசங்களும் முழுவதும் பொற்தகடுகளால் வேயப்பட்ட அந்த உடன்படிக்கை பெட்டி இருக்கும். உடன்படிக்கை பெட்டிக்குள் மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் கட்டளைகள் அடங்கிய கற்பலகையும் ஆரோனின் துளிர்த்த கோலும் இருக்கும். இந்த உடன்படிக்கை பெட்டியின் நினைவாக தான் இந்த கனகசபை தேவசபையின் மீதுள்ள கூரையானது பொன்னால் வேயப்பட்டுள்ளது. இது உடன்படிக்கை பெட்டியை நினைவு கூறுகிறது. இந்த தேவசபை எனப்படும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரதான ஆசாரியன் வருடத்திற்கு ஒரு முறை சென்று தனக்காகவும் இஸ்ரவேலர்களின் பாவங்களுக்காகவும் இரத்தத்தை தெளிப்பான். இதுவே பழைய ஏற்பாட்டு ஆராதனை முறையாகும். இனி புதிய உடன்படிக்கையின் ஆராதனை முறைமையை குறித்து நம்ம பார்க்கலாம். புதிய உடன்படிக்கையின் ஆராதனை முறையின் நாயகனாகிய யெசுவா அந்த உடன்படிக்கை பெட்டியில் வைக்கப்பட்டுள்ள கற்பலகைகளுக்கு ஒப்பாயிருக்கிறார். இவரை நியாய பிரமாணிகன் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இவர் தன்னை வானிலிருந்து வந்த ஜீவ அப்பம் என்று குறிப்பிட்டதன் மூலம் அந்த மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரத்திற்கு ஒப்பாயிருக்கிறார். இவர் அந்த ஆரோனுடைய தளிர்த்த கோலிற்கு ஒப்பாக பிரதான ஆசாரியனாக இருக்கிறார் அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்குறோம். யெசுவா தான் உடன்படிக்கை பெட்டிக்கு ஒப்பாயிருக்கிறார் அப்படிங்கிறத இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானத்திற்கும் உயர்ந்தவரும் ஆகிய கர்த்தராகிய யெசுவா இந்த பூமியில வந்துதித்து தன்னுடைய மாம்சமாகிய திரையை சிலுவையில் ஒப்புவித்து தனது இரத்தத்தை சிந்தியதன் மூலம் மனிதர்களின் பாவ சாபங்களை போக்கி தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலான பாவமாகிய திரையை கிழித்து பழைய உடன்படிக்கையின் காலங்களில் நடந்த அக்கிரமங்களுக்காக அவர் தன்னை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார். அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடையும் பொருட்டு மீண்டும் உயிரோடு எழுந்து அப்போஸ்தலர்களுக்கு காட்சி தந்து விண்ணேற்றம் அடைந்தார். எனவே புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார். புதிய உடன்படிக்கை குறித்து தேவன் தீர்க்கதரிசிகள் மூலமாக உரைத்ததை குறித்து நம்ம இப்ப பார்க்கலாம். அந்நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேலரின் குடும்பத்தோடு செய்யும் உடன்படிக்கையின் விவரமாவது. இங்க அந்நாட்களுக்கு பின்பு அப்படின்னு சொல்றது யெசுவாவின் நாட்களுக்கு பின்பு. என்னுடைய பிரமாணங்களையும் கட்டளைகளையும் அவர்களுடைய மனதிலே வைத்து அதை அவர்களுடைய இருதயத்திலே எழுதுவேன். நான் அவர்களுடைய அக்கிரமங்களை மன்னித்து அவர்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் நினையாமல் இருப்பேன். நான் அவர்களது தேவனாய் இருப்பேன், அவர்கள் என்னுடைய ஜனமாய் இருப்பார்கள். இதுவே புதிய உடன்படிக்கை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்க்கதரிசிகள் மூலமாக உரைத்ததை நம்ம காண்றோம். ஆதிகாலம் முதல் நம்முடைய முற்பிதாக்களுக்கும் மறைக்கப்பட்ட ரகசியமானது மகிமையின் நம்பிக்கையான கிறிஸ்துவானவர் நமக்குள் வசிக்கிறார் என்பதேயாகும். இந்த சத்தியத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலின் கட்டட அமைப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளதை குறித்து நம்ம பார்க்க போறோம். கனகசபை, தேவசபை இவற்றின் மீது அமைக்கப்பட்ட மேற்கூரையானது பொன்னால் வேயப்பட்டுள்ளது. இது உடன்படிக்கை பெட்டியின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ளது. பொற்தகடுகள் 21,600 ஓடுகள் பதிக்கப்பட்டுள்ளது. இது நாம் ஒரு நாளைக்கு சுவாசிக்கும் மூச்சுக்காற்றின் எண்ணிக்கையாகும். இந்த ஓடுகளை பதிக்க அடிக்கப்பட்ட 72,000 ஆணிகள் என்பது நம்முடைய உடலில் ஓடும் நாடிகளை குறிக்கிறது. இங்குள்ள தூண்களின் மேல் பதிக்கப்பட்ட அந்த பலகைகளானது 64 என்ற எண்ணிக்கையில் உள்ளது. இது நம்முடைய உடலில் உள்ள இரத்த நாளங்களை குறிக்கிறது. இந்த ஆலயத்தில் கட்டப்பட்டுள்ள 9 வாயில்கள் நமது உடலில் உள்ள 9 துவாரங்களை குறிக்கிறது. சிதம்பர ரகசியம் என்று குறிப்பிடப்படும் தேவசபை அமைந்துள்ள அந்த பகுதியானது இந்த கட்டடத்தின் சிறிது இடப்புறம் தள்ளி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது நம்முடைய இருதயம் இடப்புறம் அமைந்துள்ளதை குறிக்கிறத நம்ம பார்க்கலாம். இவ்வாறு நம்ம உடலை ஆலயமாகவும் நம்முடைய இதயத்தை கோவிலாகவும் கொண்டு மகிமையான தேவன் நமக்குள்ள வசிக்கிறார் அப்படிங்கிற ரகசியத்தை இந்த கோவிலில் சொல்லப்பட்டிருக்கு. இதை குறித்து தான் பவுலடிகளாரும் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தேவசபையில் நடராஜர் சிலையின் இடப்புறம் உமையாம்பிகை சிலை காணப்படுகிறது. இது பரிசுத்த வேதாகமத்தில் பரிசுத்த ஆவியை குறிப்பிடுகிறது. இந்த உமையாம்பிகையின் வலப்புறத்தில் கிளி அமர்ந்திருக்குமாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இயேசு 30வது வயதில் ஞானஸ்தானம் பெற்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல வந்திறங்கினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பரிசுத்த ஆவி அப்படிங்கிறது தேவனுடைய சக்தி, வல்லமை அதை குறிக்கிறது. பெண் சிலையை இவங்க பராசக்தி என்றும் அழைக்கிறாங்க. சிவனும் சக்தியும் பாதி பாதி அப்படின்ற உருவத்தில் அர்த்தநாரீஸ்வரராகவும் இங்கே பார்க்கப்படுறாங்க. இந்தியாவில் பிதாவை ஆணாகவும் பரிசுத்த ஆவியை பெண்ணாகவும் வார்த்தை குமாரனாகவும் கொண்டு சிவசக்தி குமாரனாக பார்க்கிறார்கள். இதை தவறுன்னு சொல்ல முடியாது. பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமத்தில் இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியிலே தேவன் மனிதனை படைத்தார். அவரை மனிதனை தனது சாயலாக படைத்தார். அவனை தேவ சாயலாக ஆணும் பெண்ணுமாக படைத்தார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மரியாளிடம் தேவதூதர்கள் இயேசுவின் பிறப்பை குறித்து அறிவித்த பொழுது இது எப்படியாகும் அப்படின்னு சொல்லிட்டு மரியாள் கேட்குறத நம்ம பார்க்குறோம். அப்பொழுது தேவதூதர்கள் அதற்கு மறுமொழியாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலன் உன்மேல் நிழலிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதை பார்க்கலாம். இங்க பரிசுத்த ஆவி உன்னதர் அப்படின்னு சொல்லிட்டு இருவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அவர்களுக்கு பிறந்த தேவகுமாரன் தான் யெஷுவா அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம பார்க்குறோம். இதிலிருந்து பரிசுத்த ஆவி அப்படிங்கிறது இங்க பெண்ணாக பார்க்குறாங்க. அதை தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிறது இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். திருஞான சம்பந்தருடைய வரலாற்றுல இயேசுவின் பிறப்பை குறித்து தான் கூறப்பட்டுள்ளது. ஏன்னா திருஞான சம்பந்தர் விண்ணேற்றமும் அடையல, அவரு ஞான குழந்தையும் கிடையாது. இயேசுவுடைய வரலாற்றை எழுதியவர் திருஞான சம்பந்தர். இயேசுவுடைய வரலாற்றை தான் சேக்கிழார் இவருடைய வரலாறாக கூறியுள்ளதை நம்ம பார்க்கலாம். தேவலோகத்துல மனிதர்களுடைய பாவ சாபங்களை போக்கி அதர்மத்தை அழித்து நீதியை நிலைநாட்ட ஒரு ஞான குழந்தை பிறக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஞான குழந்தை இயேசுதான். அந்த ஞான குழந்தைக்கு 3வது வயதுல தன்னுடைய தந்தை குளித்து கொண்டிருக்கும் பொழுது பராசக்தியானவர் ஞானப்பால் ஊட்டியதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு இயேசு தனது 30வது வயதுல ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல வந்து இறங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அசரீரி வானத்திலிருந்து இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் நான் பிரியமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டும் சொன்னதை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இந்த இரண்டுமே வந்து இயேசுவை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிசுத்த ஆவியானவர் யெஷுவா என்கிற இயேசுவின் மேல் வந்து இறங்கின பின்னாடி அவர் பிசாசினால் சோதிக்கப்பட 40 நாட்கள் வனாந்தரத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அதற்கு பிறகு அற்புத அடையாளங்களோட கூடிய ஊழியங்களை செய்து பரலோக ராஜ்யத்தை குறித்து நாடெங்கும் அலைந்து திரிந்து பிரசங்கத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. சிலுவை மரணம் அடைந்து விண்ணேற்றம் அடைந்ததை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இது எல்லாமே வந்து திருஞான சம்பந்தருடைய வாழ்க்கையில நடந்ததாக தான் வந்து இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் திருஞான சம்பந்தர் தனது 7வது வயதுல கோவிலில் வந்து அங்கே இருக்கிற சாஸ்திரிகளிடம் வந்து வேதத்தை குறித்து பேசினதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வும் இயேசுவை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கு. இயேசு தன்னுடைய 12வது வயதுல வேத பாரகர்கள் கூட இவர் வேதத்தை குறித்து பேசியதை தான் இந்த நிகழ்வு குறிப்பிடுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த திருஞான சம்பந்தருடைய வாழ்க்கை வரலாறாக பெரிய புராணத்தில் கூறப்பட்டுள்ள நிகழ்வு இயேசுவுடைய வாழ்க்கை வரலாற்றை தான் குறிப்பிடுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இனி அடுத்த பகுதியில் இன்று நான் சொன்னதற்கு சாட்சியாக அந்த 3000 தீட்சிதர்கள் அப்படின்ற அந்த சிதம்பரம் கோயிலில் இருக்கிறது குறித்து அவர்களை குறித்து பரிசுத்த வேதாகமத்தின் பார்வையில் பார்த்தா தான் அவங்க யார் அப்படிங்கிறத உண்மை தெரியும். அதே போல் அதற்கு அடுத்த பகுதியில் ஏன் சோழர்களுக்கு மட்டும் இவங்க முடிசூட்டினாங்க அப்படிங்கிறத குறிச்சும் அந்த சோழர்கள் யார் அப்படிங்கிறத குறிச்சும் நம்ம பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த சிதம்பர ரகசியம் அப்படின்ற இந்த 3 பதிவுகளையுமே பார்த்தாதான் உங்களுக்கு உண்மை என்னங்கிறது புரியும். நன்றி, வணக்கம்.